கடன் பிரச்சனை என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒருவரின் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு, ஏன் சமீப காலமாக தன் உறுப்புகளை கடனுக்காக விற்கும் அவல நிலையும் ஏற்படுகிறது. கடன் பிரச்சனையை நீக்கி வறுமை நிறைந்த வெறுமையான வாழ்க்கையை மாற்றக்கூடிய பரிகாரம் வழிபாட்டு முறை பற்றி இப்பதிவில் காணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். கடன் தொல்லை என்பது அனைவருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனை. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் எல்லோருக்கும் நிச்சயமாக அவரவர் தகுதிக்கு ஏற்ப கடன்களும் இருக்கும். பிறவி பெருங்கடன் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். நம்முடைய பிறவியே ஒரு கடன்தான். ஒவ்வொருவரும் ஏதாவது காரணத்திற்காக கடன் வாங்குகின்றனர். அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் திணறி போய் உயிரையும் விடும் அளவிற்கு சென்று விடுகின்றனர். கடன் தொல்லைகளை செவ்வாய் என்ற கிரகமே பெரும்பாலும் குறிப்பிட்டு காட்டும். ஆகையால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கோவிலுக்குள் சென்று அக்கம் பக்கம் எதையும் பேசாமல் ஓம் சரவணபவாய நம என்ற கந்தனின் திவ்ய மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக ஒரு தெய்வீக அலை இயக்கத்திற்கு நம்மை நாமே ஆட்படுத்திக் கொள்ள முடியும். அதன் விளைவாக மனதில் அமைதியும், அமைதியின் விளைவாக தெய்வ சிந்தனை தெளிவும் பிறந்து நம் வாழ்க்கை புது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். கடன் பிரச்சனை என்பது தற்போது மிகவும் சர்வசாதாரணமாகிவிட்டது. கடன் வாங்குவது தவறு என்றாலும் சூழ்நிலை காரணமாக திருப்பி அடைக்க முடியாமல் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதவில்லை என்று புலம்புகிறவர்கள்தான் அதிகம். கடன் சீக்கிரம் அடைபடுவதற்கு எந்த கிழமைகளில் நீங்கள் கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுப்பது செவ்வாய்க்கிழமையில் கொடுத்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி அளவில் இருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை, இதேபோல் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை வருகிறது. இந்த நேரங்களில் முருகனை வழிபட்டு பரிகாரம் செய்யலாம். முருகனின் படத்தை வைத்து செவ்வரளி மலரிட்டு ஒரு சிகப்பு துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடித்து வைத்து சுக்கு வைத்து கடன் தீர முருகப்பெருமானை மனதார வழிபட வேண்டும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். சுக்கு அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த பொருளாக கருதப்படுகிறது. பின் முடித்து வைத்த நாணயத்தை உங்கள் கைகளில் எடுத்து வைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை 9 முறை உச்சரிக்க வேண்டும். உங்கள் கடன் விரைவாக தீர்ந்துவிட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதனை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் நவகிரகங்கள் சந்நிதிகள் இருக்கும் கோவிலில் அல்லது செவ்வாய் பகவான் வீற்றிருக்கும் புண்ணிய ஸ்தலத்தில் உள்ள உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். இதோ அந்த மந்திரம். ஓம் சரவண பவாய நம என்று 9 முறை கூறிவிட்டு செவ்வாய் பகவான் ஸ்துதியை 9 முறை கூறுங்கள். இதோ அந்த மந்திரம்.
ஓம் அவந்தி தேசாதிபனே போற்றி. ஓம் பாரத் வாஜா வம்சா போற்றி. ஓம் முருகனின் உருவே போற்றி. ஓம் மேச ராசி பிரியனே போற்றி. ஓம் விருச்சகத்தில் இருப்பாய் போற்றி. ஓம் தென்முகத்தவனே போற்றி. ஓம் தேவியின் பிரியனே போற்றி. ஓம் பூமியின் புதல்வனே போற்றி. ஓம் சகோதரகாரகனே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் ரணகாரனே போற்றி. ஓம் ருணரோக நிவாரணனே போற்றி. ஓம் கடன் தீர்ப்பாய் போற்றி. ஓம் மகீசுதனே போற்றி. ஓம் நவநாயக உருவே போற்றி. இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு கடனில் ஒரு பகுதியை செவ்வாய் ஓரையில் கடன் கொடுத்தவரிடம் போய் கொடுக்கும் போது விரைவாக உங்கள் கடனானது தீர்ந்து நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். மேலும் வியாழக்கிழமை அன்று குங்குமத்தை வாங்கி வைத்துக்கொண்டு அம்பாள் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு அந்த குங்குமத்தை கொடுத்து விட்டு வாருங்கள். தொடர்ந்து 11 வாரம் வெள்ளிக்கிழமை செய்து வாருங்கள். அம்பாளையும் முருகன் மற்றும் செவ்வாய்க்கு அதிபதியான அங்காரகனை வழிபட்டு கடனின்றி நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்று நினைத்து உயிரை மாய்த்துக் கொள்வதை விட்டுவிட்டு இறை நம்பிக்கையோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம் என்று வாழுங்கள். இறை சக்தியோடு உங்கள் எண்ணங்களுக்கு அதிக வலிமை உண்டு. எனவே எண்ணுவதை நேர்மறையாக சிந்தியுங்கள். மேற்கூறிய பரிகாரங்களை செய்து நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.